ரெண்டாயிரத்தி பதிமூணிலேயே அவர் மீது ஒரு வழக்கு வந்தது. அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியிலே இருந்தது. ஒழுங்காக அந்த வழக்கையும் நடத்தவில்லை. ஆனால் அன்றைக்கு ஜாபர் சாதிக்காக வழக்கை நடத்தியவர் பால் கனகராஜ் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர்களுடைய தலைவர். எனவே ஜாபர் சாதிக்கை அன்றைக்கு காப்பாற்றியது இன்றைக்கு இன்றைய இன்றைக்கு பேசி பேசிக்கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக ஆட்சியிலே தான் அது நடந்ததே தவிர வேறு எதுவும் கிடையாது. இது எங்களுடைய இயக்கத்திலே ரெண்டு கோடி பேருக்கு மேல் உறுப்பினர் இருக்கிறார்கள். வருகின்றவர்களை எல்லாரையும் சோதித்து பார்த்து நாங்கள் யாரையும் சேர்க்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஜாபர் சாதிக்கை போன்றவர்களெல்லாம் கட்சியை விட்டே நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போதைப்பொருள் நடமாட்டத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பது எந்த மாநிலம் என்று சொன்னால் அம் குஜராத் மாநிலத்துடைய முந்திரா துறைமுகம்தான். அந்த முந்திரா துறைமுகத்திலே இருபத்தோராயிரம் கிலோவும் கடத்தப்பட்டது, ஒன்பதாயிரம் கிலோவும் கடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு அது பாகிஸ்தான் அமைப்புகளோடெல்லாம் கடத்தப்பட்டிருக்கின்றன. இப்படி உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலும் தான் அதிகமான வழக்குகள் இன்றைக்கு போடப்பட்டிருக்கின்றன. எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டின் மீது என தேர்தல் வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்திவிட முடியாதா என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிற இன்றைய ஒன்றிய அரசு, அவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம், தமிழக மக்கள் ஏமாளிகள் அல்ல. அவர்களுக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடாது. அதற்கு துணை போகின்றவர்கள் யாரையும் நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்பதையும் இங்கே உறுதிபட கூறிக்கொள்கின்றேன். எனவே எங்கள் மீது பழி போட நினைக்கின்றவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறோம், இதற்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பாளிகளை தவிர உங்கள் ஆட்சியிலே தான் என்சிபி என்சிபி தான் இதற்கான முழு பொறுப்பு. ஆனால் அந்த என்சிபி இன்றைக்கு என்ன சொல்லுகிறது? இங்கே தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏதாவது பிடித்தார்களா? ஜாபர் சாதிக்கை பற்றி சொல்லுகிற பொழுது அது டெல்லியிலேயும் வேறு மாநிலத்திலேயும் தான் அது பிடிக்கப்பட்டதே தவிர தமிழ்நாட்டிலே கிடையாது. எனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போதைப்பொருள் நடமாட்டத்தை த முழுக்க முழுக்க தடுத்து வைத்திருக்கின்றோம். கஞ்சா பயிர் ஒரு சென்று கூட நடவடிக்கை நடா நடப்படாத மாநிலமாக, நோ க கல்டிவேஷன், கஞ்சா கல்டிவேஷனாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பது இன்றைக்கு உலகத்துக்கே தெரியும். எனவே அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் நிச்சயமாக இங்கே போதைப்பொருள் நடமாட்டத்துக்கு உறுதுணையாக எந்த வகையிலும் இருக்க மாட்டோம். இன்றைக்கு பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு போதைப்பொருள் கடத்தலிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாஜகவில் சேர்ந்தவுடன் புனிதர்களாக மாறிவிட்டார்கள். திமுக மீது பழி போடலாம் என்று தப்பு கணக்கு போட்டார்கள். உடனடியாக நாங்கள் அவரை இயக்கத்தை விட்டு நீக்கிவிட்டோம். அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அந்த தொடர்புகள் எல்லாம் உள்ளவர்கள் அதிமுகவிலேயும் பாஜகவிலேயும் தான் இருக்கிறாங்க. பேரில் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் பூத கண்ணாடி வச்சு அவங்க அவங்கள பார்த்துக்க முடியாது. கவனம் வந்த உடனே நாங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துட்டோம்.
இல்ல சார், ஒரு
எங்களுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஒரு சார் உளவுத்துறை எதுவும் சொல்லலீங்களா சார்? ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கு, அயலக அணியில ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க.
அதாவதுங்க
அவர் இரண்டு முறை வந்து அவர் இப்போ அவர் கேஸ் இருக்கு இல்லைங்களா, போதைப் பொருள் கடத்தல.
அதாங்க இப்போ தாங்க புது கேஸு, முன்னால் பழைய கேஸு, அது விடுதலை ஆணுச்சு. அது விடுதலை ஆனதுக்கு அதிமுகவும் பாஜகவும் தான் காரணமே தவிர நாங்கள் அல்ல.
சார், இப்போ என்சிபி பிரஸ் மீட்ல டெல்லியில பிடிச்சமா ஜெய்ப்பூர்ல பிடிச்சமான்னு ஒரு குழப்பமா சொல்றாங்க. அது எப்படி?
அவங்க வந்து எங்கே பிடிச்சாங்கங்கிறது நான் அவங்களே தெளிவாக சொல்லலை. அதுக்கு மேலே ப்ரெஸ் மீட்டை வச்சு குழப்புறாங்களே தவிர அந்த ப்ரெஸ் மீட்டே தப்பு, கொடுக்கக்கூடாது. ஒரு டெப்டி டைரக்டர் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில், அதுவும் என்சிபியில் இந்த மாதிரியான ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காருங்கிறது உண்மையிலேயே க கண்டிக்கத்தகுந்த ஒன்றுன்னு வச்சுக்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி துணை அமைப்பாளராக இருக்கின்ற ஜாபர் சாதிக் என்பவர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு அலுவலர்கள் அவரை கைது செய்திருக்கிறார்கள். அவரை கைது செய்தவுடன் மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஊடகத்தின் வாயிலாக பேட்டியளித்திருக்கிறார். ஜாபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு அதில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை திரைப்படத்தின் வாயிலாக திரைப்பட தயாரிப்புக்கு அதை செலவு செய்திருக்கின்றார். அதோடு ஓட்டல் நடத்துவதற்கு செலவு செய்திருக்கிறார். அதோடு திமுக நிர்வாகிகளுக்கு பணம் அளித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். உதயநிதி ட்ரஸ்டுக்கு பணம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு அரசியல் தொடர்புடையவர்களுக்கு நெருக்கமாக அவர் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல முதலமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு திமுக குடும்ப முதலமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்கியிருக்கின்றார். அந்த படத்துக்கு தேவையான நிதியை இந்த போதைப்பொருள் விற்பனை செய்தியின் மூலமாக அந்த நிதியை பயன்படுத்தி தான் அந்த படத்தை தயாரிக்கின்றதாகவும் இன்றைக்கு செய்திகள் வெளிவந்துள்ளன. உயர் போலீஸ் அதிகாரிடத்திலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமானவர்களை காட்டி இந்த போதைப் பொருள் எளிதாக தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். இங்கிருந்து வெளிநாட்டுக்கும் இவர் இந்த போதைப் பொருளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஊடகத்தின் பத்திரிகை வாயிலாக தெரிய வருகிறது. இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக் கொண்டு இந்த தேர்தலில் சந்திப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தார்மீக பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் திரு stalin அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். நிறைய திரைப்படத்தை சேர்ந்தவர், துறையை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க, அரசு கட்சி சேர்ந்து ஈடுபட்டிருக்காங்க இப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது உரிய முறையிலே தகுந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை வெளிவரும். ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்துல பத்தாயிரம் போதை மாத்திரைகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறாங்க. சைக்கோட்ரோபிக் என்ற போதை மாத்திரை. மதுரையில சுமார் நூத்தி எண்பது கோடி மதிப்புள்ள முப்பத்தி ஆறு கிலோ மெத்தாம்பெட்டமைன் அதை பிடிச்சிருக்கிறாங்க. மண்டபம் கடற்கரையில நூத்தி எட்டு கோடி மதிப்புள்ள தொண்ணூத்தி ஒன்பது கிலோ ஹாசிஸ் அந்த போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. தொண்ணூறு கோடி மதிப்புள்ள முப்பது கிலோ மெத்தம்பெட்டமைன் அதை பிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் எங்க கொடுங்கையூர்ல அந்த குப்பையில பொட்டல் பொட்டலமா போதைப் பொருள்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக இந்த பத்து நாள்ல மட்டும் இவ்வளவு போதைப் பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னா ஏன் இதுக்கு முந்தைய அவர் கண்டுபிடிக்கல? நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறையுடைய செயல்பாடு சந்தேகத்துக்குரியது, அரசாங்கம் சந்தேகத்துக்குரியா இருக்குது. இதற்கெல்லாம் முழு விசாரணை நடைபெற்றால்தான் உண்மை செய்தி வெளிவரும். அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன் இவங்களுக்கு நடுக்கம்? இதுதானே மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல, மடியில கிணறு காட்டி தானே பயம் வந்துக்குது. இவரெல்லாம் நிரபராதி இருக்கிறவங்கள ஏதாவது சந்திக்க வேண்டியதானே, ஏன் பயப்படுறாங்க?